18ஆம் தேதி கேரளா லாட்ரி ஸ்ரீசக்தி 494 குழுக்கள். 17ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங் எல்லாம் மிஸ் ஆயிடுச்சு நண்பா. சிங்கிள் போர்டில் 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு 3 5 2, பி போர்டுக்கு 1 2 8, சி போர்டுக்கு 1 3 4. ஏன்னா பி போர்டுக்கு 9 கொடுத்துருந்தா 8ஆக மாற்றிட்டேன், 0 தான் 9 வரும்னு எடுத்தேன். பட் ஆனால் மாற்றிட்டேன் நண்பா. அதுலேயும் ஏ போர்டுக்கு 2 செட்டு கொடுத்துருக்கேன். ஏ போர்டுக்கு 4 வந்தனால 5 2 3 போட்டிருந்தேன், அதை அடிச்சிட்டேன். எனக்கு சரியாக காட்டல. பி போர்டுக்கு 1 2, சி போர்டுக்கு 1 3. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 3 கொடுத்துருக்கேன். இந்த 2 பார்த்தீங்கன்னா பி போர்டு பேஸ் பண்ணியிருக்கேன். சி போர்டுக்கு 3 வரலாம், இல்லைன்னா ஏ போர்டுக்கு 3 கூட அடிக்கலாம். நான் ஆல் போர்டு 2, பி போர்டு இல்லைன்னா ஏதோ ஒரு போர்டில் 2 காட்டுது எனக்கு. இல்லைன்னா ட்ரா நம்பர் 55 55 இருக்குது, 44 இருக்கனால ஏதோ ஒரு போர்டுக்கு 5 வரும், இல்லைன்னா 3 வரும் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஏ போர்டுக்கு 5, சி போர்டுக்கு 3, பி போர்டு 2. ஸோ 523 எடுத்திருக்கேன் நம்ம. த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு 4 நம்பர் வந்து லைன் மார்க் போட்டு கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கெஸ் பண்ணிக்கிங்க. 523 எனக்கு ரொம்ப ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா சி போர்டு 4 இருக்கா 3ஆம் பத்தில், ஏ போர்டுக்கு 4 இருக்குது, அது 5ஆம் பற்றி, பி போர்டு 0 வந்தால் 2 1க்கு பதிலாக 2 கூட அடிக்கலாம். ஸோ 523 அடிக்கலாம். அப்புறம் 555 அடிக்கலாம். 285 391. இவ்வளோதான் நம்ம இன்றைக்கி நான் ஏபிபிஎஸ் கெஸ்ஸிங் கொடுக்கல, சிம்பிளாக எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங் என்ன வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.